சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. வேண்டுவர்க்கு வேண்டுவரம் அவள் தருவா, வேண்டுவர்க்கு வேண்டுவரம் அவள் தருவா. திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவா, திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தர வேணும் சூழியம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தர வேணும் சூழியம்மா. சிவப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா. அகில உலகம் ஆள்பவளே அம்மா என் தாயி, கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரி தாயி. உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, புவியாளும் நாயகியே கருமாரி தாயி. உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, புவியாளும் நாயகியே கருமாரி தாயி. வெள்ளி செவ்வாய் எல்லாம் விழா கோலம், உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம். ஆடியில அம்மனுக்கு திருநாளாம், அம்மா அது உனக்கு பெருநாளாம். அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தர வேணும் சூழியம்மா என்று உலகை ஆளுகின்ற அந்த துர்க்கை மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவு பிறந்தவர்களே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
சபாஸ் சபாஸ். துர்க்கை அம்மனை வணங்கி. ஆ ஆ ஆ கெயின் கெயின். ஆ இதுல ஆ சபாசியா.
நடுவில் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன கேள்வி?
மனிதன் நாகரிகமா வாழ்ந்த காலம், மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம், அந்த காலமா இந்த காலமான்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
ஆனா எங்க அண்ணனும் எங்க அக்காலும் வந்து பேசுனாங்க, என்னமோ அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் அவ்வளோ சந்தோஷம் வாழ்ந்தது மாதிரியும், எங்க இந்த காலத்துல நாங்க எதுவுமே இல்லாம இருக்கோம்.
ஆமா.
தெரிஞ்சுக்கங்க, அந்த காலத்துல மனுஷனுக்கு எதுவுமே இல்லை, ஆனா இந்த காலத்துல எல்லாம் இருக்கும். அதுல எங்க அண்ணன் பெரிய குற்றச்சாட்டு சொன்னாரு, அந்த காலத்துல நாங்க வெறும் 3000 ரூபாய் காசை செலவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணோம், சந்தோஷமா இருந்தோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு இத்தனை லட்சம் செலவு பண்ணான்னு சொல்லிட்டு. மிஸ்டர் மந்திராசன் சார், அந்த காலத்துல நீங்க 10 ரூபா சம்பாரிச்சீங்க, 3000 ரூபாய் செலவு பண்ணீங்க. இன்னைக்கு பொண்ணு ஐடி ஃபீல்ட்ல 3 லட்சம் சம்பாதிக்கிறான், மாப்பிள்ளை 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் 6 லட்சம் சம்பாதிக்கிறப்ப வாழ்க்கையில ஒரே ஒரு வாட்டி நடக்கிற ஒரு கல்யாணம், அதுக்கு ஒரு 10 லட்சம் செலவு பண்ணா என்னங்க? இவரெல்லாம் வாழ்க்கையில பணம் ஆசை சொல்லி சார், நீங்க என்ன வார்த்தையான
வாய்ப்பு இல்லை.
அதனால செலவு பண்ணல.
ஆமா
வாய்ப்பு இருக்கு, செலவு பண்றாங்க.
சார்,
பல்ல இருக்கிறவன் பக்கோட திங்கிறேன். உனக்கு என்ன?
அந்த காலத்துல மண்டபம் இல்ல, அந்த காலத்துல பஸ் இல்ல, அந்த காலத்துல கார் இல்ல, அந்த காலத்துல நீங்க மாட்டு வண்டியில போனீங்க. இந்த காலத்துல மாட்டு வண்டி போக முடியுமா?
உன் விதி, நீ மாட்டு வண்டியில போன, உனக்கு என்ன கடை இருக்கா?
அந்த காலத்துல அவ்வளவு இருந்துச்சே. நீங்க அந்த காலத்துல என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
என்ன வச்ச
அந்த காலத்துல கார் இருந்துச்சா? அந்த காலத்துல மஞ்சுநாதன் யாருக்கா தெரியுமா?
தெரியுமா?
அந்த காலத்துல மேடை இருந்துச்சா? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா விஜய் டிவி இருந்துச்சா?
மைக் இருந்துச்சா? அந்த காலத்துல தம்பி கிராமத்து பட்டதாரியுடைய யூடியூப் சேனல் இருந்ததா? கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனல் இருந்ததா?
1 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் தான் சார். அந்த காலத்துல என்ன சார் இருந்துச்சு? வெந்ததை தின்னா விதி வந்தா செத்தான். ஆனா இந்த காலத்துல செல்போன் இருக்கு, டிவி இருக்கு, வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் இன்னைக்கு தானங்க இருக்கு சார். ஒண்ணு வேண்டாம். எங்க அக்கா வந்தாங்கல்ல, உங்கள்கிட்ட அவ்வளவு பேசி கேட்டாங்களே, நான் உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
ஆமா, உங்க அக்காவா?
ஆமா, எங்க அக்கா சார்பா ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறேன் சார்.
கலரை பார்த்தாவே தெரியுது. பேசு. என்ன
என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்,
உன்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்.
எங்க அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
இங்க பாரு, அது பாரு, நடுவருங்கிறதுனால அமைதியா உட்காந்துருக்கேன்.
ஏன் நீங்க பொறாம இருக்கீங்க? எங்க அக்கா அழகு தானே சார்?
ரொம்ப ஆமா, பெரிய கணபதி பேக்கரி ஃபேமிலி. உங்க அக்காவை கண்டு பொறாமப்படுறாங்க.
ஏங்க என்ன மாதிரி அடங்காத பையன், எங்க அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு
உங்க அக்கா மாதிரி திருத்தம் அழகான இல்ல, அகலமான பொண்ணு.
சார். அழகான பொண்ணு சார்.
அகலமான பொண்ணு தம்பி, அகலமான பேமெண்ட்ல என்ன வேணா சொல்லிட்டு போ.
சார் அழகான பொண்ணு சார். சார் அழகான பொண்ணு சார்.
அழகான 500 ரூபாய் குறைச்சிரு பேமெண்ட்.
சரி, என்ன மாதிரி அடங்காத பயலுக்கும் எங்க அக்கா மாதிரி அழகான பொண்ணுக்கு என்ன சார் வித்தியாசம்?
அதுவே தப்பு தான். நீங்க பையன், அது பொண்ணு.
ஏங்க இது இங்க இருக்க உங்களுக்கு தெரியாதா?
நீ வேட்டி கட்டி இருக்க, அந்த அம்மா சேலை கட்டி இருக்கு.
இது இங்க உட்கார்ந்துருக்கு யாருக்குமே தெரியாதா
நீதானப்பா என்ன வித்தியாசம்னு கேட்ட.
சார்? அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
அடங்காத பையன் ஊரை சுத்துவான், அழகான பொண்ணை ஊரே சுத்தும்.
இப்ப எனக்கு ஒரு மாதிரி சுத்துது.
என்ன சுத்துது சார்? ஒண்ணு வேணாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த காலம் ரொம்ப நல்ல காலம்னு சொல்றீங்க, அந்த காலம் நல்ல காலம் சொல்றீங்க. இந்த காலத்துல நம்ம வீட்டுல ஆடு வளர்க்குறோமே, ஆடு, அந்த ஆட்டுக்கு சுகர் இருக்கா?
ஆட்டுக்கு ஏதியா சுகரு?
பிபி இருக்கா?
பிபின்னா கல்யாணத்துல ஊதுவாங்களா அதுவா?
ப்ரெஷர் இருக்கா? அந்த இல்லைங்க, பிளட் ப்ரெஷர், பிபி,
ஓ, பிளட் பிரஷர், ரத்த அழுத்தம் இல்ல.
ரத்த அழுத்தம். நம்ம வீட்டில் நாய் வளர்க்குறோமே, நாய், அந்த நாய்க்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கா?
நாய்க்கு சுகரு பிபி எல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல. ஆனா மனுஷன் நம்மளுக்கு மட்டும் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு. ஏன்
உண்மையிலுமே சொல்றேன், திருக்கவுண்டன் வலசுல இதுக்கு ஒரு விட தெரிஞ்சே ஆகணும். நாம் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு நாய் கோழி இதுக்கெல்லாம் பிபி கிடையாது, சுகர் கிடையாது, பிரஷர் கிடையாது, எந்த டென்ஷன் கிடையாது. ஆனா நமக்கு ஏன் இதெல்லாம் வருது?
ஏன் இருக்கு?
என்ன காரணம்
அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லை இல்லை, நமக்கு பொண்டாட்டி இருக்கு இருக்கு
சார்? கைதட்டுங்க சார், இது ஏதோ உண்மையா இருக்கும் போலதான் தெரியுது.
சார். கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில மனுஷனுக்கு 1000 கஷ்டம் இருக்கு சார்.
அங்க ஒரு ஐயா கைதட்ட பக்கத்துல ஆயா குத்துற, அவன் தான் சொல்றான்னு நீ உனக்கு அப்படின்னு
அதுக்கு தீர்வு கூட, அதுக்கு கூட தீர்வு நாங்க சொன்னா சார், ஆசை வச்ச ஆம்பளன்னா ஆண்டியா அலையிறே, அள்ளும் பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன், நேற்று வர நடந்ததெல்லாம் தெய்வம் செஞ்ச சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீந்து விடு வேதனை.
என்னன்னு
நான் மட்டும் இல்லைன்னா சன்னியாசம் போயிருப்பா, காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா. மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா. ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, அதை கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே. எங்க ஊரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன், சேர்ந்திருந்த சாதி சனம் அத்தனையும் மறந்து வந்தேன். ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே. நடுவுகளே, ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வந்தா கூட அதுக்கு தீர்வு தர மாதிரி எங்களுக்கு இந்த காலத்துல பாட்டு போட்டு கொடுத்தான். நீங்க அந்த காலத்துல என்ன பாட்டு போட்டு கொடுத்தீங்க?
என்ன பாட்டு?
இவங்க
சோதனை மேல் சோதனை, சொரிய சொரிய வேதனை. இவங்க தான் பாட்டு.
இது ஒரு பாட்டுன்னு சொல்லி பாடலாமா? இதை விட பெரிய என்ன வசனம் சார்?
இதுல வேற வசனம் எல்லாம் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? சொல்லுங்க பாப்பா, பழைய பாட்டு.
அந்த வசனத்தை விடுங்க சார். இவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, இவங்களே புள்ள பெத்துக்குவாங்களா, இந்த புள்ளைய கொண்டு தொட்டில போட்டுக்குவாங்களா, அப்புறம் தொட்டி விட்டு ஆடுவாங்களா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்கே, இங்க வந்து ஏன்.
ஏன் பிறந்தாயோ?
ஏங்க அவன் அப்ளிகேஷனா போட்டேன், நீ பெத்து விட்டு.
இதை கூட ஒரு பாட்டு, இதை கூட ஒரு பாட்டு போட்டுருவாங்க. அப்பப்பா நான் அப்பனல்லடா, தப்பப்பா நான் தாயும் அல்லடா, எங்கோ எவனோ பெற்ற பிள்ளையோ, இங்கே இவனோ தத்து பிள்ளையோ. என்னையாது?
சார் எந்த அர்த்தமே பாட்டு சார். ஒண்ணு வேணாம், நீங்க எவ்வளவு பெரிய நடுவருங்க, தமிழ்நாட்டிலே பரபரப்பா நடுவர் நீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பட்டிமன்றத்துக்கு பைய எடுத்துட்டு வெளில வர்றீங்க.
சரி.
திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க அத்தாச்சி இருக்கான்னு வச்சுங்களேன். நீங்க பைய எடுத்துட்டு போறப்ப மிஸ்டர் ரவிக்குமார் சார் அப்படின்னு உங்களை கூப்பிட்டு உங்களை பார்த்து பாடுறாங்க. போகாதே போகாதே எங்கனவா பொல்லாத செப்பனோ நானும் கண்டேன், ஐயா பொல்லாத செப்பனோ நானும் கண்டேன். இப்படி பாட்டை பாடுனா நீங்க இந்த ஊருக்கு வர முடியுமா? தீர்ப்பு சொல்ல முடியுமா? இவளை கைது வாங்க முடியுமா?
கிளம்பும் போதே இப்படி அபசகுணமா பாடுனா எப்படிப்பா வீட்டை விட்டு தொழில் செய்ய வெளியில வர முடியும்?
இதை விட காதலுக்கு ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த ஊர் பையன் ஒரு அழகான பிள்ளை லவ் பண்ணான்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளை பார்த்து வாராய் அப்படின்னு யாரு அந்த பயலே தெரியும்.
நீ வாராய் போகுமிடம் வெகு தூரம் இல்லை, நீ வாரா.
அந்த பயலே அவ வீட்டுக்கு தெரியாம தான் அந்த பிள்ளைய கூப்பிடுறான். அந்த பிள்ளை பார்த்து வாராய்ன்னு சத்தம் போட்டு கூப்பிட்டா ஊருக்கே தெரிஞ்சு இழுத்து வச்சவன் அடிச்சிட மாட்டாங்க.
இழுத்து பாடுனா என்ன ஆகும்? அடிச்சிட மாட்டாங்க.
அதுக்கு கூட பாட்டு நான் போட்டு கொடுத்தான். எப்படி சொன்னா, இப்போ கோயில் திருவிழா, நீ பாட்டில் முன்னாடி போயிரு, நான் பின்னாடி வர்றேன், கோயிலில் பார்த்துக்கலாம்.
எப்படி? ஓ,
நீ முன்னால போனா நான் பின்னாலே வாரேன்.
குட்ட புள்ள குட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷ பொன்னம்மா, என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். நடுவுகளே, இதாங்க பாட்டு, இதாங்க சந்தோஷம், இதாங்க மகிழ்ச்சி. நான் உங்களை பார்த்து ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். நீங்க ரொம்ப படிச்சிருக்கீங்கல்ல, இவ்வளவு படிச்ச நீங்க இந்த அறிவு சார்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க சார்பா உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆங்கில எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு சொல்லுங்களேன்.
நல்லா கேளுப்பா. இது தமிழ் பட்டிமன்றம், இதுல நீங்க ஆங்கில எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்கிறீங்க.
இல்லைங்க, நம்ம
இருந்தாலும் சபையில ஒரு பேச்சாளர் கேட்ட கேள்விக்கு ஒரு நடுவர் பதில் சொல்லணுங்கிறது மரபு. அதற்காக வேண்டி நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆங்கில எழுத்துக்களின் எண்ணிக்கை 26.
ஆங்கிலத்தின் மொத்த எழுத்துக்கள் 26. இதுல ஆங்கில உயிர் எழுத்துக்கள் இருக்குல்ல, வவல்ஸ், அது எத்தனைன்னு சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா, ஆங்கில உயிரெழுத்துகள் தெரியும். AEIOU, vowels அப்படின்னு பேரு.
5 எழுத்துக்கள்ல.
ஆமா.
நீங்க வேணா பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்கள் பேருமே இந்த AEIOU இந்த 5 உயிரெழுத்துல தான் முடியும். ஆமா, நீங்க வேணா இங்க உட்காந்துருக்கீங்களே, நீங்க எல்லாரும் உங்க பொண்டாட்டி பேரை சொல்லி பாருங்க, இந்த 5 எழுத்துல தான் எல்லா பொண்டாட்டி பேருமே முடியும்.
அப்படியா?
இப்ப நம்ம ராணிக்குமார் அக்கா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ராணி இருக்காங்க. நம்ம அக்கா பேர் என்ன?
ராணி.
ராணி. ராணிக்கு கடைசி எழுத்துல முடியுது இல்லைங்க, ராணி தானங்க.
குமார்ல முடியுது.
குமார் உங்க புருஷன் பேருங்க, ஏங்க அங்கேயே முடிக்கிறீங்க நீங்க?
நீ தானப்பா கேட்ட.
ராணிக்கு எதுல முடியுது கடைசி எழுத்து?
ஐல முடியுது.
ஐல முடியுது. அங்க பேசுறாங்களா கௌதமி, கௌதமிக்கு எதுல முடியுது?
ஒய்ல முடியுது.
உங்க வீட்டுக்காரம்மா பேர் என்ன?
நித்யா.
எதுல முடியுது?
ஏல முடியுது.
அண்ணா உங்க வீட்டுக்காரம்மா பேர் என்ன?
உஷா.
உஷா. எதுல முடியுது?
தம்பி.
ஏயில முடியுது. நீங்க வேணா பாருங்க, எல் ராஜி ஐல முடியும்.
தம்பி மஞ்சுநாத மனைவி பேரு ராஜி.
இங்க இருக்கீங்கல்ல, எல்லா பெண்கள் பேருமே உயிர் எழுத்துக்கள் இந்த 5 எழுத்துல தான் முடியும்.
எல்லா பெண்களுடைய பேரும் இந்த 5 எழுத்துல தான் முடியும்.
ஆமா, சொல்லுங்க.
இப்ப நான் ஒரு பேர் கேட்கிறேன், சொல்றியா? சிம்ரன்.
அந்த ரிம்மனுக்கு எதுல முடிஞ்சானாங்க?
அது என்ன முடிஞ்சல, நல்லா முடியுதா இல்லையா?
சிம்மன் வந்து அந்த அம்மாவோட இயற்பெயர் இல்லைங்க, அது வந்து புனை பெயருங்க.
என்ன பேரா இருந்தாலும் அது பேரு தானே.
நீங்க ஒரு கேட்கணும், எல்லா பெண்கள் பேருமே இந்த உயிரெழுத்து 5 எழுத்துல முடியுதா ஏன் அப்படி கேளுங்க.
என்ன காரணம்?
ஏன்னு கேளுங்க, நீங்க கேளுங்க ஒரு வாட்டி.
நீயே சொல்லுப்பா. எல்லா பெண்களினுடைய பெயரும் இந்த 5 உயிரெழுத்துக்களிலேயே முடிகின்றது, அதற்கு என்ன காரணம்?
நம்ம உயிரை எடுக்கிறது தான்.
இந்த பாயிண்ட் சொல்றதுக்கு இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்க நீ.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, வாழ்க்கையில காதல் வந்தாலே கஷ்டம். அழகா சொன்னாங்க, ஆசை மட்டும் இல்லாத ஆளேது கூறு, அந்த வழி போகாத ஆள் இங்க யாரு, குத்தனும் போன வாரதா பொம்பளை என்னும் போததா, அந்த வேகம் வந்துடு போது ஒரு வேலி என்பது ஏது, அது நாளும் நாளும் தாகம்தான்.
சபாஸ் சபாஸ்.
உண்மையே எண்ணி பாரடா, அது இல்லாட்டா உலகம் இங்க ஏதடா. காதல் என்பது பொது உடமை, கஷ்டம் மட்டும் தானே தனி உடமை. அப்பனும் ஆத்தாலும் சேராம போனா நீயும் தான் பொழக்க முடியுமா? அதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா? நடுவுகளே, இந்த உலகத்துல மனுஷனுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இந்த காலத்துல சார் ஒண்ணு வேண்டாங்க. இந்த உலகத்துல தாயை விட மிகப்பெரிய உறவு ஏதாவது இருக்கா? தாய்க்கு நிகரான உறவு இருக்காங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன்ப்பா, தாயை மிஞ்சிய உறவும் இல்லை, தாய்க்கு நிகரான தெய்வமும் இந்த உலகத்தில் இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. துர்க்கை என்கிற தாய்க்குத்தான் நாளைக்கு கும்பாபிஷேகமே நடத்துறீங்க. நம்முடைய வேதங்கள் எத்தனை தெரியுமாமா?
வேதங்கள் 4.
ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு 4 வேதங்கள்.
ஆமாங்க.
அதுல பழமையான வேதம் எது தெரியுமா?
என்ன வேதம்?
ரிக்வேதம்.
ரிக்வேதம்.
நிறைய நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால சொல்றேன். அந்த ரிக்வேதத்தினுடைய ஒரு உபனிஷத்துல என்ன செய்தி இருக்கு தெரியுமா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் தான் நேரடியாக வந்து வாழ முடியாது என்பதற்காகத்தான் தன்னுடைய பிரதிநிதியாக நம் வீட்டில் பெற்ற தாயை படைத்திருக்கிறது என்று நம் வேதம் சொல்லுகிறது. ஆகவே கோவில் கருவறைக்குள் இருக்கிற தெய்வமும் ஒன்றுதான், நம்மையே கருவறையில் தாங்கிய தாய் எனும் தெய்வமும் ஒன்றுதான் என்பதுதான் நம் வேதம் சொல்லுகிற வார்த்தை.
நடுவுல அப்படிப்பட்ட தாயை கூட அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயாவது விட்டுட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் தாய்க்கு நிகரான தெய்வம் விளங்குறத இசைஞானி இளையராஜா அழகா போட்டு கொடுத்தாருங்க. அம்மானா யார் தெரியுமா? அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
பாடும்போது கொஞ்சம் டிலே பாடும்போது கொஞ்சம் டிலே.
தங்கம் கொண்ட பூமி பூமி தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி. பெத்தவள மதிச்சா நீ உத்தமனே தாண்டா, அந்த உத்தமிய மறந்தா நீ செத்தவனே தாண்டா. அம்மா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
நல்லவனு பேரெடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சம் நெகிழ்ந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மகிழும். ஒன்ன கொடுத்து ஒண்ணு வாங்கிட்டா இன்பம் என்னடா துன்பம் என்னடா, வந்தாலும் தராம போனாலும் உன்னை தாங்கிக் கொள்ளும் தெய்வம் தானடா. நடுவர்களே, அம்மாவை தெய்வம் என்று சொன்ன காலம் இந்த காலம். ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் பண்பாடுகளையும் நாகரிகையும் வளர்க்கக்கூடிய காலம் அந்த காலத்தை விட இந்த காலமே என்ற நல்ல தீர்ப்பை தருவில் நம்பிக்கையோடு எங்க மஞ்சுநாதனை இப்படித்தான் முடிச்சாரு அப்படி நானே முடிக்கிறேங்க. அண்ணன் சொன்னார், எங்க பார்த்தாலும் நீங்க மரம் நட்டுவீங்க, அடுத்த சந்ததி இந்த தேசத்தில் மரத்தோட வாழட்டும், சந்தோஷம் வாழட்டும் சொன்னாங்க. ஆனா அதுக்கான தீர்வு கூட எங்கால் 4 பேரும் சொன்னாங்க. உலகத்தில் அழகா சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் அங்க குடிக்கின்ற தாய்ப்பால் எல்லோருக்கும் தாராளமா கிடைக்கணுங்க, குடிக்கின்ற தண்ணீர் எல்லோருக்கும் சும்மா கிடைக்கணுங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு தாய்ப்பாலை காசுக்கு விற்கிறோம், குடிக்கிற தண்ணியை கூட காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோமே. இந்த சமூகம் இப்படியே போனா இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாட்டுல குடிக்க தண்ணி இல்லாம எல்லாம் செத்து போறாங்க. வருத்தத்தோட சொன்னாங்க. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கானு தேடுறான், ராக்கெட்டு ஏவுறான், பூமியில தண்ணீரை விலை பேசி விற்கிறான். ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரூரா வாழ்ந்துச்சு, வரலாறும் சொன்னுச்சு, ஊரு மட்டும் இருக்குதுடா ஆற மட்டும் காணலே, அது போன இடம் தெரியல. இப்படியே போச்சுதுன்னா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் கூட வாழுண்டா, மனுஷ பய என மட்டும் மண்ணாதான் போகுண்டா. ஆகவே எல்லாத்தையும் நாங்களும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம்.
சபாஸ்.
எங்களுக்கே நல்ல தீர்ப்பை தாருங்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உண்மையிலுமே ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. எனக்கு ரொம்ப, ஏன்னா நேரத்தை ரொம்ப சுருக்க வேண்டியதா போச்சு. ஏன்னா அடுத்து தம்பியினுடைய படுகளம் இருக்கு, அதற்கான பூஜைகளை எல்லாம் தம்பி தொடங்கிட்டாரு. ஒரு 7 நிமிடத்திற்குள்ள என்னுடைய தீர்ப்பை ரொம்ப உங்களுடைய மனம் தொடும்படியான ஒரு தீர்ப்பை கொடுப்பேங்கிற நம்பிக்கையோட தொடங்குறேன். உண்மையிலுமே நல்லா பேசி பாடிய இந்த 4 பேச்சாளர்களுக்கும் முதல்ல ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம்.
உண்மையிலுமே மடியில் குழந்தைகளோட நிகழ்ச்சியை கேட்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா உங்களை வாழ்த்துகிறோம். எதற்காகன்னா அடுத்த தலைமுறை கூட தமிழ் கேட்டு வளரட்டும் என்கிற நம்பிக்கையோடு மடியில் பிள்ளைகளோடு இங்கே தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். திருக்கவண்டன் வலசிற்கு வந்ததை வாழ்நாளின் பாக்கியமாகவே நாங்கள் அத்தனை பேரும் கருதுகிறோம் என்று சொல்லி தம்பி எக்கோவை கட் பண்ணிட்டு பாடும்போது மட்டும் ஒரு பாயிண்ட் எக்கோ வச்சுக்கோங்க. ஒரு என்ன விஷயம், இந்த பட்டிமன்றம் வெற்றி மன்றம்னா ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே நல்ல செய்திகள். உண்மையிலுமே தம்பி பாடின பாட்டை பாடும்போது அங்க ஒரு அன்பு சகோதரி அந்த வரிகள் அப்படியே திரும்ப பாடுறாங்க. எல்லாரும் அப்படியே இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டுக்குங்க, நானும் கும்பிட்டுக்கிறேன். உண்மையிலுமே ஒரு நல்ல செய்தி. அந்த காலமா இந்த காலமா நினைத்தாலே இனிப்பது, மகிழ்ச்சியும் மன நிறைவும் தந்தது அந்த காலமா இந்த காலமா? அந்த காலமேனு ரெண்டு பேர் ரொம்ப கம்பீரமா, இந்த காலமேனு ரெண்டு பேரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலமே அப்படின்னா இவங்க சந்தோஷப்படுவாங்க, இவரு மண்ணவாரி தூத்துவார். இந்த காலமே தீர்ப்பு கொடுத்தேன்னு வைங்களேன், இவங்க சந்தோஷப்படுவாங்க, மஞ்சுநாதன் செய்வனையே வச்சிருவாங்க. அப்படின்னா அந்த காலமும் தான் இந்த காலமும் தான் அப்படின்ட்டா இதுக்கு எதுக்கு இந்த வெண்ணையை நடுவரா கூட்டிட்டு வந்தாங்கன்னு அங்கிருந்து ஒரு குரல் கேட்கும். உண்மை சொல்றேன். அப்ப ஏதாவது நறுக்கு தெரித்தார் போல ஒரு வார்த்தை சொல்லணுமல்ல, அந்த காலமா இந்த காலமா அப்படின்னு கேட்டா ஒன்னு சொல்றேங்க, அந்த காலம் இந்த காலம். எளிமையாவே நான் முடிக்கிறேன். தம்பி சொன்னார் பாருங்க, இந்த காலத்துல எல்லாம் பண்பாடு இருக்குன்னாரு. அங்கதான் கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன பண்பாடு? அன்னைக்கு ஒரு அப்பாவும் பையனும் உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிவியில ஒரு வரக்கூடாத ஒரு காட்சி ஒளிபரப்பாகுது. பையன் பார்த்துருவான், நாகரீகம் நாசமா போயிடும்னு நினைச்ச அப்பா என்ன பண்ணாரு தெரியுங்களா? ரிமோட்ல சேனலை மாத்தலாம்னு பாக்குறாரு, சேனல் மாறல. மறுபடியும் மாத்தலாம்னு பாக்குறாரு, சேனல் மாறல. மறுபடியும் மாத்தலாம்னு பாக்குறாரு, சேனல் மாறல. அப்புறம் தான் பாக்குறாரு, கையில இருக்கிறது ரிமோட் இல்ல, செல்ல புடிச்சு அழுத்திட்டு இருந்திருக்காரு. அந்த கருமத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ரிமோட்டை எடுத்து சேனலை மாத்தலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த காட்சி ஒளிபரப்பாயிடும். பையன் பார்த்துருவான், நாகரிகம் நாசமா போயிடும். அதனால அப்பா என்ன பண்ணாரு தெரியுங்களா? மகனே கண்ணை மூடுறா, மகனே கண்ணை மூடுறான்னாரு பாருங்க. ஓடி வந்து இந்த பையன் அவங்க அப்பா கண்ணை மூடிட்டான். நீ கட்டுறாதப்பா, நான் நேத்தே பார்த்துட்டேங்கிறான். யோசிச்சு பாருங்க, இதுவா சார் வாழ்க்கை? இதுவா வாழ்க்கை? நன்றாய் உண்பதும் நன்றாய் உடுப்பதும் அல்ல நாகரீகம், நல்லவற்றை கேட்பதும் நல்லவற்றை பார்த்து வாழ்வதும் தானே நாகரீகம்னு வாழ்ந்த காலம் அந்த காலம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அழகா இன்னைக்கு கூட ஒரு கவிஞன் வைரமுத்து அவர்கள் ஒரு பாட்டு கொடுத்தார். படி செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை எது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் தந்த அன்புக்கும் நீ தந்த பண்புக்கும் பூமாலை காத்து நிற்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. பாட்டு நல்லா இருந்தா ஒரு கைதட்டல் கொடுங்க. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராத வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம். இன்னைக்கு நான் சொல்றேங்க, திருக்குறள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குறள். இந்த செல்போனை நான் மறக்கவே மாட்டேன். மருளாடுகிற போது தாங்கி பிடிச்ச ஒருத்தருடைய செல்போன் காணோம். மேடைக்கு வந்து ஒரு சகோதரர் சொல்றாரு, நடுவர் சார் அதை கொஞ்சம் சொல்லுங்க, யாராவது எடுத்திருந்தா கொண்டு வந்து கொடுக்கட்டும்னு. அதை சொல்லலாம்னு நான் போறதுக்கு முன்னாடி அடுத்த தகவல் வருது, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை சார், இங்க கிடக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டார் அப்படின்னா நான் சொன்னேன், அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாத திருக்கவுண்டன் வலசுன்னு சொன்னேன். இத இப்ப நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைய, வாழ்ந்து காட்டுகிற வாழ்க்கைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவன் சொன்னான். என்ன தெரியுங்களா வார்த்தை? அழ கொண்ட எல்லாம் அழப்போம்னா. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? எளிமையா சொல்றேன், கிராமத்து மக்களுக்கு புரியுற மாதிரி. அடுத்தவர்களை அழ வைத்து ஒரு பொருளை நீங்கள் பெற்றால், அபகரித்தால், அந்த பொருள் உங்களை அழ வைத்து விட்டு உங்களை விட்டு போய்விடும் என்பதுதான் சத்தியமான உண்மை. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா கைதட்டுறீங்க சார். இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்குறீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் மனசு வருத்தத்தோட சொல்றேன் சார், இதே பக்கத்துல உடுமலைப்பேட்டையில அந்த பள்ளி தாளாளர் நடந்த சம்பவம் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? 2-3 நாட்களுக்கு முன்னாடி RCBங்கிற அணி IPL மேட்ச்ல 17 ஆண்டுகளுக்கு பிறகு கப்பு வாங்கியிருக்காங்க. பாராட்டுறோம், வாழ்த்துகிறோம், கை குலுக்குகிறோம், தட்டி கொடுக்கிறோம், இன்னும் வெற்றிகள் பெருகட்டும் என்று மனமாற பாராட்டுகிறோம். ஆனா என்ன நடந்துச்சு? அந்த பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள அவ்வளவு 1 லட்சம் பேர் கூட வேண்டிய இடத்துல 4 லட்சம் பேர் கூடி கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அரசாங்கமும் காவல்துறையும் திணறி மிதிபட்டு நசுங்கி அந்த சம்பவ இடத்திலேயே 11 உயிர்கள் போயிருக்குங்க. அதுல உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் பள்ளியினுடைய தாளாளருடைய மகள், 24 வயது கூட நிரம்பாத அந்த சின்ன பிள்ளை, யோசிச்சு பாருங்க, ஐடி கம்பெனில வேலை பார்க்கிற அந்த புள்ள இறந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, மனித உயிர்கள் விலை மதிப்பானவை என்பது மாறி மனித உயிர்களுக்கு மதிப்பே இல்லைங்கிற காலமா இன்றைய காலம் மாறி போயிடுச்சுன்னா இந்த காலத்துல என்ன மகிழ்ச்சி இருக்கு, என்ன மனநிறைவு இருக்கு? அன்னைக்கு எவனாவது ரோட்ல விழுந்து அடிபட்டான்னா ஐயோ என்னாச்சு, ஐயோ ரத்தம் வருதா, ஐயோ என்னாச்சு, ஏதோ தண்ணி வாங்கி கொடுங்க, சோடா வாங்கி கொடுங்க, ஐயோ தூக்குங்க ஐயா, வண்டியில ஏத்துங்க ஐயா, ஆஸ்பத்திரியில சேர்த்துங்க ஐயா, போவான். இன்னைக்கு எவனாவது ஒருத்தன் கீழே விழுந்தானா அடுத்த நிமிஷம் உடனே போன் எடுக்கிறான். பைபாஸ் சாலையில் விபத்து, ரத்த வெள்ளத்தில் ஒருவர் இழுத்து கொண்டே இருக்கிறார், உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. அப்ப நீ யாரா போட்டோ எடுக்கிறவனே? நீ ஒருத்த போட்டோ எடுக்கிற, நீ யாரு? யோசிச்சு பாருங்க. கீழே விழுந்தா விழுந்தவனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தது அந்த காலம். ஆனா விழுந்த உடனே செல்போனுக்கு என்னாச்சு, கூடைய தூக்கிட்டு அங்க போகாதடா, பால் காசுக்காக தம்பி அங்க வைக்க சொன்னான். பழக்க தோஷத்துல அவன் கூடையை வாங்கிட்டு அங்க போக ஆரம்பிச்சுட்டான். காத்துக்கு போகாது, வெய்யி, காசு வந்ததுன்னா வெயிட்டா நிக்கும், அப்படி வெய்யி. உண்மையை சொல்றேன். அப்ப என்னைய காலம் இருக்கு அந்த காலம், இந்த காலமா அந்த காலமான்னு கேட்டா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அந்த கால வாழ்க்கையா இந்த கால வாழ்க்கையா? கலர் கலராய் மிட்டாய்களை சாப்பிட்டு மகிழ்ந்திருந்தது அந்த காலம் என்றால், கலர் கலராய் மாத்திரைகளை சாப்பிட்டு வேதனையோடு இருப்பதுதான் இந்த காலம். வயதை பார்த்து மரியாதை வந்தது அந்த காலம் என்றால், வசதியை பார்த்து மட்டும் மரியாதை வருவதுதான் இந்த காலம் அப்படின்னு சொன்னா, எத்தனையோ நோய்கள் வந்தாலும் மனிதர்கள் வாழ்ந்தது அந்த காலம். சின்ன சின்ன நோய்களுக்கே மனிதர்கள் கொத்து கொத்தாய் செத்து மடிவது இந்த காலம் என்று கேட்டால், அன்பிற்குரியவர்களே, சாப்பிட்டு முடிச்ச பிறகு வெத்தலை பொட்டியை எடுத்தாது அந்த காலம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு மாத்திரை பொட்டியை எடுக்கிறமே, இதுதான் இந்த போதாத காலம் என்று சொல்லி மரியாதை, மன நிறைவு, மகிழ்ச்சி எல்லாமே ஒரு காலத்தில் இருந்தது, இந்த காலத்தில் குறைந்து கொண்டே வருகிறது என்று இந்த மன்றம் கருதுவதால் என்றைக்குமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் அந்த காலத்திலே என்கிற தீர்ப்பை உங்கள் பொற்பாதங்களில் பணிந்து வணங்கி, உண்மையாகவே இந்த மேடையை எங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களின் பாதங்களுக்கும் எங்கள் தூரன் KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து விடைபெரிய விருப்பமின்றி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இதோ தம்பி மஞ்சுநாதன் அவர்கள் தொடர்கிறார் படுகளம்.